டப்பு பாய் துகள் செய்யப்பயிரு மாற்றாய் அசார சொல்பா சருளியே அசார பம்னி சை புனரே டப்பும் பாய் துகள் செய்யப்பயிரு மாற்றாய் அசாரத்து வச்சு அசர பாம்னி சரி புனரே மருக பாயினி मरह माया तो बल हु मरह पाया मृमायासैनी पाड़ी चल पाड़ी बहुक्रोथ यदि पंचा रघुमताई बंदवे ராக் வரப்பற்றவரே அசிங்கு சுத்தி பிறந்தவரே ஆகை சுலகம் தெளித்தவரே ரகுமத்தாயே வந்தவரே ராகத்தாய் வரவேற்றவரே அசிங்கு சுத்தி பிறந்தவரே ஆகை சுலகம் தெளித்தவரே மருகபாயோ மருகபாய் मरला पाया गुरु मोहिनी मरला पाया गुरु मोहिनी पाड़ी फिर पाड़ी नवी सुनुंगण मरमेरतव आगे बहुकोशम यही रे केवल अनवारिगल ईंदा तनगळ तलजेती ൂട്ടം അമ്പി ഫല ആർത്തലച്ചു മതി യമനിക്കൂട്ടം ചിരി തൂകി അമ്പി ഫല ആർ തലച്ചു മതി